தரமான பத்தியிலிருந்து ஆரம்பிப்போம் பட்டாசை. நாம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ரோல் வச்சிருப்பாங்க, கையை வச்சு இப்படி கீச்சுவோம், கல்லை வச்சு இப்படி அடிப்போம். ஆனா இப்ப பாருங்களேன், வித்தியாசமா கொடுத்துருக்காங்க.
என்ன சுட்டுக்காங்க?
குட்டி குட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பட்டாசு unboxing video தான் பார்க்க போறோம். முதல்ல கிஃப்ட் பாக்ஸ்.
சரி, அது புசுவானம்.
புசுவானம்ல மேலே போய் வெடிக்கிற வெடி.
சரி, ஆமாடா, மேலே போய் வெடிக்கிற வெடிடா.
கிஃப்ட் பாக்ஸ்ல என்னென்ன வெடி இருக்குன்னு பார்க்கலாம்.
நான்
இது சீனி வெடி,
ஆமா, சீனி வெடி.
மேட்ச் பாக்ஸ், குருவி வெடி,
ம்.
சரவெடி.
சாரம் சாரம்.
இதுவும் மேட்ச் பாக்ஸ் தான், ஆனால் கலர் கலராக பொறி பொறியா எரியும்ல, அந்த மாதிரி மேட்ச் புள்ளி புள்ளியா அடிக்கும்ல ஒரு மாதிரியா,
அதான்
குடிப்பிடியா குடிப்பிடியா
பாம்பு மாத்திர மாதிரி இருக்குது.
பாம்பு மாத்திரை, பாம்பு மாத்திரை தான். முன்னாடி பாம்பு வரும், இப்போ புசுவானம் வரும் பாருங்க.
இது என்னதுடா தம்பி?
ஜிமும்பா, ஜிமும்பா தான்
சிந்துப்பா.
இது பாம்பு
அது. ஜிமும்பா
மாத்திர. மேட்ச் பாக்ஸ் நிறைய இருக்கு, மேட்ச் பாக்ஸ் தான் நிறைய இருக்குது. இது ஏதோ கலர் வெடி, சரவெடி,
எல்லாமே ஜிமும்பா தான்.
பாம்பு,
இல்லை, ஜிமும்பா தான் நிறையா பிடிக்கும்.
கம்பி மத்தாப்பு 3 பாக்ஸ், குருவி வெடி ஒன்று,
குருவியா
ஆட்டோ பொம்மை ஒன்று,
ஆப்போம்
டூ சவுண்ட்
தூசுமா.
ரெண்டு ரெண்டு இருக்குது. அதே இதுதான், ஆனால் பேப்பர் மட்டும் வேற. ரெண்டு இருக்கு.
எல்லோ கலர்.
கம்பி மத்தாப்பு மொத்தம் 5 இருக்குதுங்க.
புஸ்வானம்.
புஸ்வானம் ஒன்று, சாட்டை ஒன்று, தரச்சக்கரம் ஒன்று, இன்னொரு சாட்டை. இது என்னதுடா?
ஏதோ ஒரு பெரிய வெடியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது சரவெடியா இருக்கும் போல. 200 சரவெடியா?
ஓப்பன் பண்ணீங்கன்னா காத்து போயிடாதா?
நான் என்ன 7 நாள் தானே இருக்கு.
தண்ணி பாப்பா.
சரவெடி தான்.
ம்.
இந்த இது பேர் என்னது?
பாம்படி.
பாம்பு வெடி, புஷ்ஷுன்னு போகும்ல அந்த வெடி.
நானே வேடிச்சுவேன்.
ஆனா இம்சை இருக்கே.
அடுத்து கொடுப்போம். எடுத்து பார்ப்போம்.
இப்போ நாங்க வாங்கின வெடியை பார்க்கலாம். இது வெங்காய வெடி. இது போன வருஷம் 10 பாக்ஸ் தான் வாங்கினோம். ஆனா இந்த வருஷம் 50 பாக்ஸ் வாங்கியிருக்குதுங்க.
ம்.
மங்களகரமான பத்தியிலிருந்து ஆரம்பிப்போம் பட்டாசை. இது தரச்சக்கரம். தரச்சக்கரம் 1, இதுல 1, இதுல 5 பாக்ஸ். மீனா கலர்ஸ் பிக்ஸ் தரச்சக்கரம் தான் இதுவும். இதுவும் தரச்சக்கரம் தான். தர சுத்தின்னு சொல்லுவாங்க, தர சக்கரம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க.
எங்க ஏரியால தர
ரெயின்போ கலர் ஸ்மோக் கணக்கா வரும் போல. என்னமோ கேரளா மாடல் போட்டிருக்குது. கிரீன் சில்லி கொடமிளகா கணக்கா போட்டிருக்குது. சின்சான் வெடி.
Me.
சின்ன பிள்ளைய அட்ராக்ஷன் பண்ற மாதிரி எப்படி எப்படிலாம் பேர் வச்சிருக்காங்க பாருங்க.
நான் கீழே.
இதுல பத்த வச்சா எப்படி வெடிக்கும் தெரியல.
ம்.
இதுலதான் பத்த வைக்கணும் போல.
ஒருவேளை சின்சன் வருவாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா பேரை பாருங்களேன், சின்ன பிள்ளைய எப்படி அட்ராக்ஷன் பண்ற மாதிரியே பேர் வச்சிருக்காங்கன்னு.
உங்களுக்கு நாங்கள் ரிவ்யூ.
இது பிஸ்தா வெடி. இது கிரிக்கெட் வெடி. பாருங்க எப்படிலாம் பேர் வச்சிருக்காங்கன்னு. இது 7 சென்டிமீட்டர்ல எத்தனை?
என்ன? ஆமாம், 7 சென்டிமீட்டர் வரும்.
3 5 10 கம்பி மத்தாப்பு.
இதை உள்ள வச்சா ரெட் கிரீன் கலர்ல வரும்.
ஐயோ.
பச்சை இல்ல, இது 7 சென்டிமீட்டர்ல கம்பி மத்தாப்பு. இது 3 6 7 8 8 இருக்குது. 7 சென்டிமீட்டர் கம்பி மத்தாப்பு. ப்ளூ கலர்லலாம் வராது, நார்மல் கோல்டன். ஏமா எனக்கு காது குத்தியாச்சுமான்ட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
இது ரெட் கலர் கொஞ்சம் பார்த்தா.
எத்தனை பட்டாசு?
அதான் காலி.
எத்தனை பட்டாசு?
10 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு.
எத்தனை பட்டாசு?
இது கொஞ்சம் கலரா வரும் போல இந்த கலர்ல.
ஓ, எத்தனை பட்டாசு தெரியலையே.
15 சென்டிமீட்டர் கம்மி மத்தாப்பு. இதுவும் தான் 15 சென்டிமீட்டரு.
நாளைக்கு வை. ஓ, எத்தனை பட்டாசு?
சாட்டை 3 பாக்ஸு.
எத்தனை பட்டாசு?
பொறுமை பொறுமை.
புஸ்வான பெருசு ஒன்று, சிறுசு.
வாவ்.
நாங்கள் புஸ்வானம் வந்து மாடல் மாடலாக வாங்கியிருக்கோம்.
பெரிய சைஸ் புஸ்வானம் ஒன்று, சின்ன சைஸ் புஸ்வானம். அது போக இன்னொன்று இருக்கு. இது 5 புஸ்வான பாக்ஸு.
இது கொஞ்சம் வித்தியாசம்.
5 புஸ்வானம். இது டச் மீன் பால்ஸ்ன்னு சொல்றாங்க.
அஞ்சு பாக்ஸ்.
இது தொட்டா சுடாதுன்னு சொன்னாங்க. என்ன ட்ரையல் பார்ப்போம்.
அப்படி சொல்லணும்.
இது கலர்ஸ் 2 பாக்ஸு. இது மணி பேக். இந்த வெடிச்சா மணி வரும் போல.
காசுக்கு கவலை இருக்காது.
காசுக்கு கவலையே இல்லை. பாருங்க இதை வச்சு எப்படி எப்படிலாம் யூஸ் பண்றாங்கன்னு.
கடையில் பத்தாதான் வாங்க மாட்டாங்க.
லட்சுமி வெடி ஒண்ணு, பீகாக், டோராவின் பயணங்கள்.
பெரியாங்க.
இது என்னதுப்பா?
இது கேட்குறாரு.
இது ஒரு விதமான புஸ்வானம் தாங்க. இது எப்படி வெடிக்குது? ஓ, இதுக்குள்ள வைக்கிறதா? இது ஃபுல்லா பாம்பு மாத்திரை. இதுல வந்து ஒயிட் கலர் இருக்கு. நம்ம சின்ன பிள்ளையா படிக்கும் போதுதான் டே இது வந்து பாம்பு மாத்திரை. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பிளாக் கலர்ல இருக்கும். இப்ப பாருங்களேன் ஒயிட் கலர்ல இருக்கு. அதுவும் ஜிகு ஜிகுன்னு இருக்குதுங்க. தெரியுதா என்னன்னு தெரியல, ஆனா ஜிகு ஜிகுன்னு இருக்குது.
என்ன பாம்பு பார்த்தியா?
ஆமா, இதுல 2 பாக்ஸ், இதுலயும் 2
பாம்பு.
நான் பாம்பு பார்த்தியா?
பாக்ஸ். இது பிளாக் கலர்.
நான் பாம்பு பார்த்துதையா?
இது கம்பி மத்தாப்பு. இது பிளாக் கலர். நம்ம சின்ன பிள்ளையில வெடிச்சோம்ல அந்த பாம்பு வெடி, பாம்பு மாத்திரை.
அம்மா கூட பாம்பு மாமா.
இது பெரிய விதமான புஸ்வானான்னு நினைக்கிறேன், ஆனா தெரில. துப்பாக்கிங்க. நாம சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் ரோல் வச்சிருப்பாங்க. கைய வச்சு இப்படி கீச்சுவோம், கல்லை வச்சு இப்படி அடிப்போம். ஆனா இப்ப பாருங்களேன் வித்தியாசமா கொடுத்துருக்காங்க.
என்ன சுட்டு காமி.
ஓ,
இதுதான் வித்தியாசமா.
குட்டி குட்டியா வச்சிருக்காங்க.
இது எப்படி கோர்க்க?
நானும் படிச்சுட்டேன். நானும்
எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம 90s kids எல்லாம் தெரியும், கல்லு வச்சு அடிப்போம். நீ வெடிச்சிடாத, எல்லா வெடியும் வெடிச்சு போயிடும். வெடி போய் வெடிப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சேஃபாக கொண்டாடுங்க Deepavali. Advance happy Deepavali. Bye, see you. வா நீ வா, சொல்லு, என்ன சொன்ன சொல்லு, என்ன சொன்ன சொல்லு.
சின்சனேரி.
சின்சான் வெடி, டோரா, கிரீன் சில்லி, கிக்கெட், இதை எல்லாத்தையும் வெடிச்சு பார்க்கலாம். புது நேமா இருக்குல்ல, அது எப்படி வெடிக்குதுன்னு பார்க்கலாம். எந்திரி பார்ப்போம்.
அம்மா சுட்டு இருக்கு, சுட்டு இருக்கு.
ஆ சரி, ஏங்க எடுக்கலையா? மேல மேல எவ்வளவு அழகா வெடிச்சு.
டேய் டேய், அடிக்க போடுறா.
ஓடிடு ஓடிடு.
அது என்னது?
ஜிஞ்சர்
கிரிக்கெட்.
டிக்கெட்.
ம்.
பிடிங்கடா எல்லாரும்.
ஏய், ஓவராலா பிடிங்கடா. அம்மா
பிடி நீயா. பாலா பிடிச்சிட்டியா?
எனக்கு பாலா எனக்கு
ஏய் தம்பி, நீ அங்க தள்ளி வை.
சுத்துங்கடா சுத்துங்கடா சுத்துங்கடா. அம்மா
முடிஞ்சு இந்த பிள்ளைக்கு.
இந்தா புடியா.
பயமா இருக்கு. என்னடா வெடிக்க ஏய்,
பயம்னா எதுக்கு உனக்கு பட்டாசு? தள்ளி வை கைய.
ஏய் பாலா பையன்.
இங்க வை, புடி புடி
ஏய், அமர்ந்துச்சுடா அமர்ந்துச்சு.
புடி. முடிஞ்சுடா, அவ்வளவுதான் முடிஞ்சு. புடுறா.
ஆண்டி எங்க போற?
இந்தா அது ஓரத்துல போடுறா, அந்த லாஸ்ட்ல போடுறா.
போடா.
டோரா வெடி. ஆமா.
எனக்கு
ஏய் இது பேர் என்னதுடா?
இல்லையே.
டோரா.
ஏய், டோனால பார்த்தா தம்முனா வெடிக்காது.
கொண்டா கொண்டியம்மா.
புஷ்வானம்
இல்லை சரி வா, நான் ரெண்டு பேரும் வெடி போடியா.
புஷ்வானமா புஷ்வானமா வாடா புஷ்வானமா புஷ்வானமா.
அது அவங்க பட்டாசு வெடிக்கணுமா? அதில் முன்னாடி வெடிக்கணும். வா ஹரி ஓடியா.
ஓடு. ஏய் வாவ் வாவ்.
Green chilli.
ஏய் வாவ் வாவ், பறக்குது. பாடா.